அண்ணா வணக்கண்ணே. உங்க பேர் என்னண்ணே?
வணக்கம். என்னுடைய பேர் சேகர்ண்ணே.
சேகர். சரிங்க. இப்ப நீங்க நாம் தமிழர் கட்சியில உங்களுடைய பயணம் எத்தனை நாளா இருக்குண்ணே?
என்னுடைய பயணம் ஒரு பத்து நாளாக இருக்கு.
பத்து நாளா? ஆ சரிங்க.
ஆமாம்.
எதனால நாம் தமிழர் கட்சியில பயணிக்கணுங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க?
எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாகுது.
சரிங்க
சிறு வயசுலேருந்து மக்களுக்காக பொதுப்பணி செய்யணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்து சிறு வயசுலேருந்து இருந்தது.
சரிங்க
ஆனால் அதுக்கு ஒரு சரியான ஒரு ஊடகம் அப்படின்னு சொல்லி எதுவும் நமக்கு கிடைக்கல. திமுக அதிமுக அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பணியை சேர்த்துக்கலாம், உறுப்பினர் ஆகலாம் அப்படின்னு தேடலுக்கான போகும்போது அங்கேயே நிறையா கரைபடர்ந்த கைகள் தான் அங்கே வந்து அதிகமாக இருந்தது.
சரி. ஆ
லஞ்சம், ஊழல், ஒரு என்ன சொல்வது, ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக அரசியலை வந்து முன்னெடுத்து செல்வது அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்
நமக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிடிக்கல. ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷனா செய்ய முடியுமானா முடியாது.
ம்
அதில் வந்து நாம் தமிழர் கட்சியில் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய தலைவர் சீமான் அண்ணனுடைய பேச்சுக்களை வந்து அடிக்கடி கேட்பேன் யூடியூப்ல.
சரி
யாருடைய தூண்டுதலும் கிடையாது, யாரும் வந்து என்னை இந்த கட்சியில சேருங்க அப்படின்னு சொல்லி என்னை யாரும் கேட்டதும் கிடையாது. ஆனா நானா வந்து என்னுடைய விருப்பத்தை என்னுடைய சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சுக்கள் வந்து இருந்தது. அதனால தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்தேன். அதனால அவரை பின்னோக்கி செல்வோம் அப்படிங்கிறதுனால இந்த கட்சியில இணைவோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்பதான் ஒரு நாள் உப்புக்கோட்டையில வந்து இந்த கட்சியை சேர்ந்தவங்க வந்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
சரிங்க.
அதில் நான் அப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன் நேரம்.
Okay okay. ஆ
அப்படியே நிப்பாட்டி அங்கேயே உறுப்பினர் கார்டை போட்டு அப்படியே கார்டை கையில் கொடுத்துட்டாங்க.
கையில கொடுத்துட்டேன். சரி.
அதனால ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு அது என்னுடைய வாழ்க்கையில்.
நிகழ்வு, எதிர்பாராத நிகழ்வு.
ஆமாம், எதிர்பாராத நிகழ்வு.
சரி. ம் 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 அப்ப நீங்க சுயமா சிந்திச்சுதான் அந்த முடிவு எடுத்திருக்கீங்க, நாம் தமிழர் கட்சியில பயணிக்கலாம்.
ஆமாம், சுயமாக செஞ்சுதான் எடுத்தது.
எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்குண்ணே.
சொல்லுங்க.
நாம் தமிழர் கட்சியில உறுப்பினர் ஆகணும்னு முடிவு பண்றதுக்கும்
ம்
அதுக்கு முன்னால உங்களுடைய தேடலுக்கும் எத்தனை வருஷம் வித்தியாசம்?
ம் தேடல் அப்படிங்கிறது எனக்கு இருபத்தெட்டு வயசுக்கு மேலே தான் ஆரம்பிச்சிச்சு.
சரி,
இப்போ நாற்பத்தி ரெண்டு வயசு.
நாற்பத்தி ரெண்டு.
அப்போ ஏறக்குறைய ஒரு பதினாலு வருஷம் என்னுடைய தேடல் வந்து இருந்திருக்கு.
சரிங்க. பதினாலு வருஷம். ஐ மீன் இந்த இத்தனை வருஷம் தேடல்கள்ல வந்து உங்களுக்கு திருப்தி அடையக்கூடிய ஒரு நிகழ்வுங்கிறப்ப அது நாம் தமிழர் கட்சி இல்லையா?
நாம் தமிழர் கட்சி தான்.
சிறப்பான விஷயம். ஏன் நான் இந்த கேள்வியை கேட்டேன்னா, நானும் பல வருஷமா சிந்திச்சுதான் இந்த செயல்முறை பண்ண ஆரம்பிச்சேன்.
சரி சரி. என்னன்னா என்னுடைய உடல் சிந்தனை எல்லாமே சீமான் அண்ணன் வந்து நிறைஞ்சிருக்காரு.
நிறைஞ்சிருக்காரு.
அவருடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து அதாவது அவர் நல்லா பேசுறாரு, அவர் நல்லா செயல்படுறாருங்கிறதுக்காக அதை தாண்டி என்னுடைய சிந்தனைகளுக்கு ஏற்ற மாதிரி அவருடைய சிந்தனைகள் வந்து இருக்குது.
ம்
தமிழ் தேசியம் பேசுறாரு, தமிழ் இனம் வாழணும், தமிழ் மக்கள் வாழணும், சாமானிய மக்கள் வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சிந்தனை.
ம் சிந்தனை
அந்த ஒரு சிந்தனை தான் என்னைய வந்து அவர் பக்கம் இழுத்து கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கு.
நிப்பாட்டி இருக்கு. சிறப்பு சிறப்பு. ஆஹ் அண்ணனுடைய வாக்காளர்கள் எல்லாமே வந்து பள்ளிக்கூடத்தை படிச்சிட்டு இருக்காங்க. இளைஞர்கள், அதாவது பள்ளி செல்லும் மாணவர்கள் தான் என்னோட உண்மையான வாக்காளர்கள். அதனால இப்போ உங்களுக்கு அதை உணர மாட்டீங்க, ஆனா வருங்காலத்துல அதோட சக்தி தெரியும் சொல்லியிருக்காரு. நீங்க ஒரு ஆசிரியர்னு சொல்லியிருந்திருக்கீங்க, அதோடைய தாக்கம் பள்ளிக்கூடத்தை எங்கேயாச்சும் உங்களால உங்களால உணர முடிஞ்சுதா?
கண்டிப்பா. ஆமா. இல்ல, நான் வேலை பார்ப்பது வேலை பார்ப்பது வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு, ஆங்கில வழி கல்வி.
எந்த பள்ளிக்கூடமா இருந்தாலும் ம்
அதனால அங்க வந்து அந்த மாதிரியான பின்புலங்கள் அதிகமாக தெரியல. பட் ஆனா வெளி உலகங்களில் பார்க்கும்போது இளைஞர்கள் தான் இதுல வந்து அதிகமாக இருக்கிறாங்க.
தெரியாது, பள்ளிக்கூடத்துல தெரியாது. ம்
அதாவது நாற்பது வயதுக்கு கீழ்பட்டவங்க அதிகமாக வந்து இந்த கட்சியில வந்து இணைஞ்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
பள்ளி மாணவர்கள் அதிகமா இருக்கு. இல்ல நம்ம அப்படியே பேச்சுவார்த்தை
அப்ப அதுக்கு காரணம் வந்து என்ன அப்படின்னா, இளைஞருடைய சிந்தனை வந்து இன்னைக்கு சிறப்பானதா இருக்கு.
ம்
ஒரு நல்ல ஒரு தமிழ்நா தமிழகத்தை அவங்க ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்க சொல்லி நினைக்கிறாங்க. ஏற்கனவே நாற்பது வயசு தாண்டினவங்க வந்து என்ன அப்படின்னா, அவங்களுக்குன்னு ஒரு கட்சி தமிழ்நாடு தமிழ்நாடு என்றா திராவிடம், அண்ணா திராவிடம், திராவிட முற்போக்கு கழகம் அப்படின்னே வந்து வாழ்ந்துட்டாங்க. அவங்களால அதுல இருந்து வெளியில வர முடியாது. இன்னைக்குமே அவங்கள்ட்ட நம்ம கேட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அதுக்கான விருப்பங்களும் சிந்தனைகளும் இருக்கு இருக்கும், மாறுபட்ட கருத்து இருக்கும்.
இருக்கும். ஏன்னா
ஆனா அவங்களால அதுல பயணிச்சதுனால அவங்களால திரும்பி வர முடியாம இருக்கிறாங்க.
வர முடியாம இருக்க
ஆனா உண்மையில இன்னைக்கு எல்லாருமே நாம் தமிழர் கட்சிக்கு நோக்கி வரக்கூடிய சிந்தனைகள் இன்னைக்கு நிறைய பரவிக்கிட்டு இருக்கு.
ஏன்னா அந்த கேள்வியை கேக்குறேன்னா, நீ பாருங்க நம்மளை சுத்தி நிக்கிறவங்க சின்ன பசங்க கூட்டம் எதனால அட்ராக்ட் பண்ணப்படுதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா?
ஆமா,
அதனால சிறப்புனே. இப்போ நாம் தமிழர் கட்சியில வந்து விவசாயத்துக்கு முன்னெடுத்து பண்ணக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு. அது வந்து
அது நாம் தமிழர் கட்சி விவசாயம் நீங்க கேள்வியை கேட்கல, ஆனா நீங்க எதைத்தான் கேட்க வருவீங்கன்னு சொல்லிட்டு நானே ஒரு பதிலை கொடுக்குறேன். விவசாயத்தை பத்தி நீங்க ஆரம்பிச்ச உடனே, ஏன்னா நம்ம வெள்ளம் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆஹ் சொல்லுங்க. ஆஹ் ம்
வெள்ளம் வர்றதுக்கு காரணம் என்ன? நம்ம அண்ணன் சீமான் சொல்றாரு, அங்கங்க தடுப்பணைகளை கட்டணும், தண்ணியை சேமிச்சு வைக்கணும், முறையான கால்வாய்களை உருவாக்கணும், அப்ப வெள்ளம் வராது.
ம் ம்
வெள்ளம் வந்ததுக்கு பிறகு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு போய் கொடுக்கறதுனால மக்களுடைய பிரச்சனை வந்து தீர்ந்துடாது. அதுக்கு முதற்படியே வந்து என்ன அப்படின்னா, வெள்ளத்துக்கு முன்னால நம்ம எப்படி மக்களை பாதுகாக்கணும். ஸோ அதுக்கு வந்து அணைக்கட்டுகளை வந்து தடுக்கணும். வீணா தண்ணி வந்து வீணா போய் கடல்ல சேராம அங்கங்க தடுப்பணைகள் மூலமா விவசாயத்துக்கு வந்து தண்ணியை வந்து பயன்படுத்தணும். இந்த திட்டங்களை வந்து அண்ணன் சீமான் வந்து பேசிட்டு வர்றாங்க. அந்த ஒரு முன்னெடுப்பு இருந்தா மட்டும்தான் தமிழ்நாட்டுல வெள்ளத்தையும் தடுக்க முடியும், விவசாயத்தையும் காப்பாற்ற முடியும்.
இது அவர் அதை திட்டம் மட்டும் இல்லாம அதை வந்து வரையறுத்து சரியான முறைப்படி வச்சிருக்காருங்கிறது உண்மையா?
கண்டிப்பா அவருடைய அவர் அண்ணன் பேசுறது வந்து உண்மையிலே நூற்றுக்கு நூறு உண்மை.
ம்
அது சாத்தியக்கூறான விஷயங்கள் அதிகமா இருக்கு.
அதிகமா.
என்ன அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுடைய நிலைமை, நான் தமிழ்நாடு மட்டும் இல்ல, சவுத் இந்தியாவுடைய நிலம் அப்படியே முழுமைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஈஸ்ட் டு வெஸ்ட் தான், வெஸ்ட் டு ஈஸ்ட் தான் இதோடைய சரிவு, நிலச்சரிவு அப்படிதான் இருக்கு. மேற்கிலிருந்து கிழக்காக சரிந்து வரக்கூடிய நிலப்பகுதி தான்.
ம்
அதனால நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலைகள் தான் அத்தனை ரிவர் ஆறுகளும் வந்து உருவாகுது.
ம் ம் ம்
அப்ப அங்கங்க தடுப்பணைகளை கட்டி அந்த அந்தந்த விவசாய நிலங்களுக்கு நம்ம வந்து தண்ணியை பிரிச்சு கொடுக்கும்போது வெள்ளத்தையும் தடுக்க முடியும், விவசாயத்தையும் வந்து பெருக்க முடியும். இதைத்தான் வந்து அண்ணன் பேசிட்டு இருக்காரு.
இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைகளுக்கு நீர் மேலாண்மை ரொம்ப முக்கியங்கிறத உணர்வு
கண்டிப்பா நீர் மேலாண்மை ரொம்ப முக்கியமானது.
ரொம்ப முக்கியமான ஒரு சிறப்பு. தேர்தல் அப்படிங்கிற ஒரு களம் வரும் பொழுது கடைசி நேரத்துல காசு வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடிய ஒரு பழக்கம் அதிகமாயிட்டு இருக்கா, இல்ல அதுல இருந்து மாறி வந்துட்டு இருக்கா? உங்க கருத்து என்ன?
இல்ல அது கூடிக்கிட்டே இருக்கு.
கூடிக்கிட்டு
அது பணம் அப்படிங்கிறது கட்சிக்காரங்க பணம் கொடுத்தாதான் ஓட்டு வாங்க முடியுங்கிற சிந்தனையில இருக்கிறாங்க. மக்கள் வந்து பணம் கொடுத்தாதான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற மாதிரி சிந்தனையில இருக்கிறாங்க. இதுக்கான மாற்று கட்சி தான் வந்து நாம் தமிழர் கட்சி. ஏன்னா இது இது வரைக்கும் வந்து பணம் கொடுத்து ஓட்டு வாங்கினது கிடையாது. தானா சேர்த்த கூட்டம் தான் இது. ஃபுல்லாவே வந்து அண்ணன் சீமானுக்கு பின்னால சேர்ந்த கூட்டம் தானா சேர்ந்த கூட்டம் தான். இப்ப நான் கட்சியில சேர்ந்திருக்கேன்னா நான் சேர்ந்திருக்கேங்கிறது அண்ணனுக்கே தெரியாது, இப்படி ஒரு ஆள் இருக்கானுங்கிறதும் தெரியாது.
தெரியாது தெரியாது.
ஸோ நானா வந்து சேர்ந்திருக்கேன். ஸோ அதனால இப்படி பணம் இல்லாம எதிர்பார்ப்பு இல்லாம மக்கள் சேவை, நம்மளால மக்களுக்கு ஏதாவது செய்ய முடிஞ்சா செஞ்சுட்டு போவோம் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் இந்த நாம் தமிழர் கட்சியில வந்து உறுப்பினராக இருக்கிறாங்க. இனிமே வரப்போறவங்களும் அந்த மாதிரி இணைவாங்க. அப்படி செய்யும்போது நாம் தமிழர் கட்சி வந்து பணம் கொடுக்காத கட்சியாகவும் பணத்தை வாங்குற மக்கள் இல்லாத கட்சியாகவும் இருக்க மிகப்பெரிய வாய்ப்புகள் நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் இருக்கு.
இல்ல இது வரைக்கும் பணம்
அத அந்த ஒரு மாற்று சிந்தனையை கொண்டு போக போறது நம்ம நம்மளாத்தான் இருக்க முடியும்.
அதைத்தான் கேட்க வரேன். அந்த மாதிரி ஒரு சிந்தனையை மாத்த முடியுமா மக்களுக்கு நடுவுல?
கண்டிப்பா மாற்ற முடியும்.
மாத்த முடியும். அப்ப அவங்க உணர்
ஏன் மாற்ற முடியும்னு நான் சொல்றேன் அப்படின்னா, எல்லா கட்சிகளுமே வந்து கூட்டணி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்துல போறாங்க.
ம்
இது மக்களா மக்களாட்சி நாடு, கூட்டணி ஆட்சி அமைச்சுக்கலாம்னு சட்டம் இருக்கு.
ம்
அதுக்காக கூட்டணி தான் வைக்கணுங்கிற அவசியம் இல்லையே. கூட்டணி வந்து எப்ப தேவை? நம்மளுடைய மெஜாரிட்டியை நிரூபிக்க முடியாத நேரங்களில் தான் கூட்டணி அப்படிங்கிற விஷயம் தேவை. ஆனா ஆட்சியை பிடிக்கிறதுக்காகவே இன்னைக்கு வந்து கூட்டணி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல மக்கள் செல்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய கேவலமான ஒரு விஷயம்.
ஆ
அதை புரிஞ்சுக்கிட்டு அண்ணன் சீமான் வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் என்னுடைய கருத்து தெளிவானது, என்னுடைய கொள்கை தெளிவானது, என் கொள்கையோடு நிற்பேன், கருத்துல எந்த வித மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் என் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து கூட்டணி இல்லாம இருக்கார். அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு குவாலிட்டி வந்து அண்ணன் சீமான் அண்ணன்ட்டே இருக்கு. அந்த கட்சியில இருக்க எல்லாருடைய சிந்தனையும் அது அதே பரவலாத்தார்.
அதாவது ஒவ்வொரு தனி மனிதனுடைய நம்பிக்கையும் ஜெயிச்சிட்டாரு.
ஜெயிச்சிட்டாரு.
சரி, இதுக்கப்புறம் சிந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இல்ல.
இல்ல வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
ம்
அண்ணனுக்கு வந்து சிந்தனைகள் வந்து அப்படியே பன்முகமா மாறிக்கிட்டே இருக்கு.
மாறிக்கிட்டே. சரி,
ஆனா மாறிக்கிட்டே இருந்தாலும் ஒரே சிந்தனை, ஒரே நோக்கம்.
எண்ணங்கள் ஒண்ணுதான், குறிக்கோள்.
ஆமா, குறிக்கோள் வந்து மாறவே இல்லை.
அஹ் ரொம்ப சந்தோஷம் உங்க நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை கூறினதுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றிண்ணே, ரொம்ப நன்றி. ஆ.